Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் 585 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 585 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. கிளச் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. TN 41 registration ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய FC வந்து கரண்ட்டில் இருக்குங்க. 350 மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். 2023 மாடல் வண்டிங்க, ஒரே ஓனர். மஹேந்திராவுடைய யுவோ டெக் ப்ளஸ் 585 DI model வண்டி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவெல்லாம் வந்து நெகோசியேட் வந்து பண்ணுறதா இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரால யுவோ டெக் ப்ளஸ் 585 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.